இன்றைக்கி Bigg Boss season 7இல் Bigg Boss season 7இல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிறது தான். இன்றைக்கி சனிக்கிழமை எபிசோட் எப்போவுமே வந்து லேட்டாக தான் வரும். ஆஃப்டர்நூன் 1 o'clock அந்த மாதிரி டைமில் தான் வந்து இன்றைக்கி ஷூட் முடிஞ்சு அதை வந்து ப்ரோமோவாக வெளியிடுவாங்க. ஸோ இன்றைக்கி என்ன எபிசோடில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோமோ வந்தால் தான் தெரியும். இருந்தாலும் ஒரு கெஸ் பண்ணி பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது, யார் யாரெல்லாம் வெளியேற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்க்கலாம். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா ஹாட் ஸ்டார் ஓட்டிங்லேயும் சரி, அன்அஃபிஷியல் ஓட்டிங்லேயும் சரி, மாயா ரொம்ப லீஸ்ட்டாக இருக்காங்க. கண்ணு கெட்டிய தூரம் வரையும் அவங்க லீஸ்ட்டு தான் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இன்றைக்கி மாயா வெளில போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக கிடையாது. மாயாவை ஹோல்ட் பண்ணி தான் வச்சுப்பாங்க. ஏன்னா சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்குமே மாயா, Archana இந்த ரெண்டு பேர் வந்து வந்தாச்சு. நெகட்டிவாக ஒருத்தரும் பாசிட்டிவாக ஒருத்தருமே வந்துட்டாங்க. அப்படின்னும் போது செகண்ட் பிளேஸில் இருக்க மணியோ தேர்ட் பிளேஸில் இருக்க Dinesh ஓ அவங்களுடைய எதுவுமே வெளியில் வரமாட்டேங்குது. அப்போ இவங்களுக்கு டிஆர்பி தேவை. அது நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து கொடுத்தாலும் சரி, பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து கொடுத்தாலும் சரி, எனக்கு தேவை டிஆர்பி அப்படின்ற கண்டிஷனில் தான் இவங்க உட்காந்துருக்காங்க. நேற்று பூர்ணிமா வெளியில் போயிட்டாங்க. பூர்ணிமா வெளியில் போனாலும் இது எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டடாக தான் நமக்கு தெரியுது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு தான் வரோம். பூர்ணிமா இல்லை மாயா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பணப்பெட்டியை எடுக்கணும் அப்படின்றது Bigg Boss டீமோடைய எண்ணம். Bigg Boss ஓடைய எண்ணமாக இருக்கலாம், Kamal Hassan உடைய எண்ணமாக இருக்கலாம். ஏன்னா இவங்களாம் தான் மிகப்பெரிய PR டீமாக இதுக்கு மாயாவுக்கு செயல்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ பூர்ணிமா பார்த்தீங்கன்னா அந்த பரமபத விளையாட்டில் அந்த ஏணி ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாட்டுக்கு முன்னாடி கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு போயிட்டு வந்திருக்கும். போயிட்டு வரும்போது என்ன பேச்சுவார்த்தை நடந்தது அப்படின்ட்டு நமக்கு தெரியல. நிச்சயமாக வந்து பேரம் பேசியிருப்பாங்க அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. இவ்வளோ வச்சா நான் போவேன். ஏன்னா நார்மலாகவே எல்லாருக்குமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு இவ்வளோ வந்தால் போயிடுவேன், இவ்வளோ வந்தால் போயிடுவேன்ட்டு. Bigg Boss அதை காதில் வாங்காத அப்படியே நகட்டிட்டு வந்துட்டு இருந்தார். இருந்தாலும் இன்றைக்கி இதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு என்ன நினச்சாருன்னு தெரியல. கன்ஃபெக்ஷன் ரூமுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே 16 lakhs கொண்டு வந்து வச்சாங்க. இது வரைக்கும் 16 lakhs எங்கேயாவது வச்சுருக்காங்களா? 16 lakhs கொண்டுட்டு வந்து வச்சாங்க. உடனே என்ன பண்ணுச்சு, சட்டுன்ட்டு பூர்ணிமா எடுத்துக்கிட்டேன் Bigg Boss நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போதே நமக்கு தெரியுது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது மோஸ்ட்லி அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரிய வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வேறு ஏதாவது டீலிங் இருக்குமா என்னன்னு தெரில. இவ்வளோ பணம் வந்தால் யாராக இருந்தாலும் இந்த டைட்டில் வின் பண்ணுவேன் அப்படின்ற அந்த தைரியத்தோடு இருக்கிறவங்களை தவிர்த்துட்டு மற்ற எல்லாருமே பணத்தை எடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா Archana வுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வீட்லேயே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, நீ துணிப்பெட்டி தவிர வேறு எந்த பெட்டிலையும் நீ கை வைக்கக்கூடாதுன்னுட்டு. அப்படின்னும் போதே புரிஞ்சிக்க முடியுது அவங்களால. சரி ஓகே, வின் ஆர் லாஸ் பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி அது இறங்கிடுச்சு Archana. அப்படின்னும் போது Archana எடுக்காததுக்கு ரீசன் இருந்திருக்கலாம். பட் விசித்ரா இருக்கிறாங்க, Dinesh இருக்கிறாரு, மணி இருக்கிறாரு. விஜய்வர்மாலாம் அவ்வளோ பெரிய ஆள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. விஜய்வர்மா நம்ம தங்க மாட்டோம், நிச்சயமாக நம்ம எலிமினேஷனுக்கு போவோம் அப்படின்றதெல்லாம் விஜய்வர்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஏன் மற்றவங்களுக்கு கூட தெரியும், நம்ம எல்லாருமே டைட்டில் வின்னர் ஆகிட முடியாது. சரி, ஏதோ ஒரு இடத்துல எல்லாருமே வெளியில் போய் ஆகணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் கூட ஏன் அவங்கெல்லாம் பணப்பெட்டியில் கை வைக்கல? 16 லட்சம்ன்றது பெரிய விஷயம் இல்லையா? அதுவும் அங்கே இவ்வளோ நாள் சம்பாதிச்ச பணமும் நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பெரிய விஷயம், அதே போதும், this is enough அப்படின்னு சொல்லிட்டு போயிடுற அளவுக்கு கூட இருக்கிறாங்க. ஆனால் ஏன் போகல? ஏன்னா அந்த பணப்பெட்டியை பூர்ணிமா எடுக்கணும் அப்படின்றது தான் கணக்கு இவங்களுக்கெல்லாம். ஸோ அவங்க நினச்ச மாதிரியே பூர்ணிமா எடுத்துகிட்டு வெளியில் போயாச்சு. அதுலேயும் ஷேரிங் ஏதோ இருக்குது போல இருக்குது மாயாவுக்கு. அதனால தான் PR டீமுக்கு வந்து இங்கேருந்தே code word கொடுக்குது, 1.5 டன் ஏசி போடுங்க, அர்ஜென்ட்டு ஃபேன் இல்லை எங்கள் வீட்டில் அப்படின்ட்டு. இதெல்லாம் ரொம்ப அம்மா ரொம்ப சிறு பிள்ளைத்தனமாக இருக்குது. இதெல்லாம் சின்ன குழந்தைங்க கூட கண்டுபிடிச்சிருவாங்க, பசில் மாதிரி. நீ code word நினச்சிட்டு நீ டேரெக்டாகவே எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது 1.5 லட்ச ரூபாய் செலவானா கூட பரவாயில்ல, நான் வந்து கடன்லாம் அடைச்சிக்கிறேன், நான் பணத்தோடு வருவேன், நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து யாரையாவது வச்சு என்னுடைய ஓட்டை வந்து அதிகரிக்க பாருங்கள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பூர்ணிமா வெளியில் போகிறதுக்கான ரீசன் கூட பேச்சுவார்த்தை நடத்தி மாயாவுக்கு ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான். மாயாவுக்கு ஓட்டை அதிகப்படுத்தி Archana வரக்கூடாது, மாயா வரணும், அதுக்காக என்ன பண்ணணுமோ பண்ணலாம். இது வந்து சேனலும் சேர்ந்து பூர்ணிமாவை வெளியில் அனுப்பினதுக்கான ரீசனே இதுதான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஏன்னா மாயாவை ஜெயிக்கணும், டைட்டில் வின் பண்ணணும், மக்கள்கிட்ட ஓட்டு கிடையாது, அதுவும் ரொம்ப அடியான கீழே கிடக்கு. இதை எப்படி தூக்கணும்? ஒரு கால் ஓட்டிங்கில் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு வந்து விட்டா மாயாவுக்கு இது பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ 16 லட்சம் மணியோட இது பூர்ணிமாவுக்கு மட்டும் ஒருத்தான மணி கிடையாது, இது வேற ஒரு அதாவது வேற ஒரு வேலைக்காக கொடுக்கப்பட்ட மணி அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதுக்கு நீங்கள் இதுக்கு கேம் ஷோன்னு பேர் வச்சுருக்க தேவையில்லை, ஸ்கேம் ஷோன்னு பேர் வச்சுருந்துருக்கலாம். அதுதான் இதுக்கு கரெக்டானதாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்ல தோணுது. அந்த எடுத்துகிட்டு போயிட்டு மாயாவுக்கு சேர வேண்டிய பணத்தில் இவங்க வந்து ஆள் செட் பண்ணி மாயாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணணும். இது பூர்ணிமாவுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டாவாக கூட இருக்கலாம். ஏன்னா நமக்கு இவங்க இவ்வளோ கோடுபடியும் இவ்வளோ இதுவாக தெளிவாக சொல்லும்போது நமக்கு இப்படி கனெக்ட் பண்ணி பார்க்க தான் தோணுது. இருந்தாலும் அதுதான் உண்மையாக கூட இருக்கும். சரி பார்க்கலாம் எவ்வளோ தூரம் இது பண்ண. அதுக்கு நீங்கள் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வெளில அனுப்பிட்டு நாங்கள் மாயா கொடுக்க போகிறோம், நீங்கள்லாம் வெளில போயிடுங்கப்பா அப்படின்ட்டு தெளிவாக சொல்லிட்டு போயிடுங்க. எப்படி இருந்தாலும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் போட்டால் தான் ஆக்சுவலாக கொண்டு போய்ட்டு 5ஓ 6ஐயோ கொண்டு போய்ட்டு நிறுத்த முடியும். ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அதில் மாயா இருக்காது, அதையும் சொல்லணும். கண்டிப்பாக விஜய் வர்மா ஒரு டபுள் எவிக்டில் ஒரு ஆளாக வெளில வருவார். அவர் கூட சேர்ந்து யார் வெளியில் போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் அனுப்பலாம் அப்படின்னு யோசிப்பாங்கன்னா, கொஞ்சம் ஏமாளியாக இருக்கிறது மணி தான். ஏன்னா மணிக்கு எவ்வளோ தான் ஓட்டு இருந்தாலும் செகண்ட் பிளேஸில் இருக்கிற மணி இருந்தாலும் இவங்களை நம்ப முடியாது. மணியை பற்றின பேச்சுக்களோ மணியால் டிஆர்பியோ இவங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மணியை வெளியில் அனுப்பிடலாம் அப்படின்ற ஐடியாவுக்கு வந்திருப்பாங்க. விக்கிபீடியாலையும் அதுதான் காட்டுது. அது ஒரு சில சமயம் மாற்றி மாற்றிட்டு வரும். இருந்தாலும் நம்ப முடியல. இப்போ நம்மளுடைய ஒரு அசம்ஷன் எப்படி இருக்குன்னா, மணியும் விஜய்வர்மாவையும் வெளில அனுப்பிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மணிக்கு ரெண்டாவது பிளேஸில் இருந்தாலும் அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக வெளியில் தெரியல அவர். அந்த ஒரு விஷயம் இருக்குது. Dinesh ஐ வெளில அனுப்ப முடியாது, ஸ்ட்ராங்கு. விசித்ரா மேமை வெளில அனுப்ப முடியாது, அவங்களும் ஸ்ட்ராங்கு, அசிங்கமாயிடும். ஸோ விஜய்வர்மா, ரெண்டாவது மணி, இவங்க ரெண்டு பேர் தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மாயா இல்லை அப்படின்னு தான்.